நண்பர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்னை மட்டும் தனியாக விட்டுவிட்டு அவர்கள் ஜாலியாக சுற்றுலா அல்லது எங்கேயாவது சென்று விட்டு வந்திருக்கிறார்கள். அதுவே எனக்கு வருத்தமாக இருக்கும் போது அவர்கள் வந்து நாங்கள் அப்படி கொண்டாடினோம், இப்படி என்ஜாய் செய்தோம் என்று சொல்லும் போது எனக்கு மனம் வேதனையாக இருந்தது. இந்த இடத்தில் எந்த ஞானத்தை வைத்து நான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது கேள்வி. ஞானம் சுத்தமா இல்லை அப்படின்னா கண்டிப்பா இது கொஞ்சம் சஃபரிங்கா தான் இருக்கும். ஞானம் இல்லை அப்படிங்கிறப்போ, ஈகோ ஹெவியா இருக்கு அப்படிங்கிறப்போ, அந்த ஈகோன்ற ஆஸ்பெக்ட்ல இருந்து பார்க்கும்போது இது ஏதோ ஒரு துன்பமான ஒரு விஷயம் போல இந்த கேள்வி தோணுது. அந்த ஈகோ விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு மேட்ரே இல்லாத மாதிரி ஆட்டோமேட்டிக்காவே தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதுவும் நம்ம குரூப்ல ஹையர் நாலேஜஸ் வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். அதாவது பிரம்ம தத்துவத்தை எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கோம். ஸோ இத்தனை ஞானத்தோடு கூடியவனுக்கு இந்த கேள்வியை கேட்டீங்க அப்படின்னு சொன்னா அவனுக்கு சிரிப்பா தான் இருக்கும். சரியா? என்னடா சொல்றீங்க, அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு கஷ்டப்படுறியா, நீ ஏன் கஷ்டப்படுற அப்படின்னு அவன் கேட்பான். இன்னும் என்ன விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, அவங்க மட்டும் கொண்டாடிட்டு வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது இவன் எந்த அளவிற்கு இன்னொருவரை நம்பி வாழ்கின்றான் என்பது அர்த்தமாகின்றது. சரியா? என்னுடைய சந்தோஷத்துக்கு நாலு பேரை நான் பிச்சை எடுத்து தான் வாழணும் அப்படிங்கிற நிலைமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர்கள் எல்லாம் வந்து இவனை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்க மட்டும் ஜாலியா இருந்துட்டு வந்துட்டாங்க. இப்ப அவங்க யாரும் இவனுக்கு பிச்சை போடலை. எனக்கு பிச்சை போடலே அப்படிங்கிறது எனக்கு பொறாமையா வருது, எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அவனுக்கு காது கேட்கும் இல்லையா? ஏன்னா அவன் சொரூபத்துல திளைச்சிட்டு இருக்கான், அவன் பேரானந்தத்தில் திளைத்துக் கொண்டிருக்கின்றான். அவனிடம் வந்து நீ வந்து இப்படி பண்ணிட்டாங்க, அது எனக்கு கடுப்பா இருக்கு அப்படின்னு அந்த ஞானி கிட்ட பேசுனேன்னா, லூசு பையலே, அவங்க அவங்க பாட்டு போயிட்டு அவங்க வேலை அவங்க அவங்க சந்தோஷத்துல இருந்துட்டு போனாங்க, நீ உன் சந்தோஷத்துல இருக்க வேண்டியதானே அப்படின்னு அவன் கூலா கேட்பான். இப்ப இவனுக்கு ஞானமே இல்லை, ஈகோ மட்டும்தான் இருக்கு. சரியா? ஈகோவுக்கு இருக்கிற சந்தோஷத்தையும் வந்து மறைச்சு வச்சிடும். நீ சந்தோஷத்தின் சொரூபம் என்பதை மறைப்பது என் ஈகோ அல்லவா? அப்படி இருக்கும்போது இவர் சொல்றது எப்படி புரியும்? அப்போ ஞானம் இல்லாதவனுக்கு, அகங்காரத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இது ஒரு குறையாக இருக்க முடியுமே தவிர, ஞானம் சிறிதளவு இருந்தால் கூட வெரி பேசிக்ல மனம் சூழல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விரிவா பார்த்திருக்கோம். மனதனுடைய சக்தி என்ன, சூழலுடைய சக்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது சூழல் ஒரு டம்மி பீஸ்ன்னு முடிவே கட்டியாச்சு. அப்ப மனம்தான் இங்கே முழுமையாக உனக்கு சந்தோஷத்திற்கோ துக்கத்திற்கோ ஆணிவேராக இருக்கின்றது என்றும், அந்த மனமோ உன் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது என்றும், அது சூழலின் கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் புரிந்து கொள்வாயானால் உன் மனதை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டுமோ அப்படி அமைத்துக் கொண்டு ஆனந்தமாக வாழலாமே.
அதாவது இப்படி இப்படி சூழல் இருந்து இப்படி இப்படி சூழல் இருந்து நான் சந்தோஷம் அப்படின்னு சூழலை நம்பி உன் சந்தோஷத்தை அடமானம் வைக்கின்றாயே மடையனே, உன்னை நம்பி உன் சந்தோஷத்தை வைக்க வேண்டாமா? உன் மனதை இப்படி இப்படி வைத்துக் கொண்டால் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று அந்த சூட்சுமத்தை அறிய வேண்டாமா? சூழல் எப்படி ஆயினும் நான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்ற அந்த ஃபார்முலாவை உன் மனதிற்கு புகட்ட வேண்டாமா? இம்மாதிரி தருணங்களில் தான் அந்த ஃபார்முலாவுக்கு வேலையே வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்தானே படணும். அவங்க வந்து ஒரு வேளை நாங்க அப்படி சந்தோஷமா இருந்தோம் இப்படி சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னு சொல்லி காட்டினால் கூட அவர்களோடு நீ எப்ப சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னா, நீயும் இங்க அதை விட சந்தோஷமா இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்க, the fulfilled mind என்று சொல்லக்கூடிய ஒரு பேரின்ப நிலையிலேயே நீ இருக்கிற, சரியா? ஏன்னா சொரூப சுகம் என்றது பெர்மனன்ட், கான்ஸ்டன்ட், அது வந்துட்டு வந்துட்டு போறது இல்லை. இப்ப இவங்க சொன்னது வந்து போனோம் சந்தோஷமா இருந்தோம், இருந்ததை பத்தி பேசுறாங்க, இப்ப இருக்காங்களான்னு கூட இல்ல, சந்தோஷத்தை நினைச்சு இப்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க, சரியா? சோ அதுக்கப்புறம் அந்த மொமெண்ட் இல்லாம போயிடலாம். இப்படி இன்ஃபேக்ட் சார் சொன்ன மாதிரி அங்க சில கஷ்டங்கள் கூட வந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் இப்ப வந்து அதை ஜாலியா எடுத்து பேசிட்டு இருக்கலாம், அந்த நேரத்துல அவங்க கஷ்டமே பட்டுட்டு இருப்பாங்க, சரியா? சொரூப சுகத்தில் இருப்பவனுக்கு சொரூப சுகம் இல்லாமல் சூழலை சுகமாக அனுபவித்து வந்தவர்களின் கதையை கேட்கும் போது நான் சொரூபத்தில் இருந்து கொண்டு அந்த கதையை கேட்கின்றேன். அப்படி இருக்கும்போது எல்லா அளவும் எனக்கு பொறாமையோ கஷ்டமோ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதையும் வந்து ஒரு சந்தோஷமா கேட்டுட்டு இருப்போம், அவ்வளவுதான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், அப்படி சந்தோஷமா இருந்தீங்களா, அப்படி சந்தோஷமா இருந்தீங்களா? ஏன்னா நம்ம ஃபுல்ஃபில்டா இருக்கும். இங்க நமக்கு ஏக்கமோ கஷ்டமோ நமக்கு ஐயோ நான் வெறுமையில ஐயோ நான் ஏங்கிட்டு இருக்கேன், ஆனா சந்தோஷப்படுத்த மாட்டானா, சந்தோஷமே இல்லையேன்னு ஏங்கிட்டு இருக்கும்போது இன்னொருத்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு பொறாம வர்றதுல அர்த்தம் இருக்கு. பட் நானே ஃபுல்ஃபில்டா தான் இருக்கேன் அப்படிங்கிறப்போ இன்னொருத்த சந்தோஷத்தை பார்க்கும்போது அங்கே ஈக்குவலா தான் ஃபீல் ஆகுமே தவிர மேல் கீழ் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இங்க நான் சொல்லிட்டு இருக்கிறது வேற, ஒரு சூழலின் சுகத்தை வேற சொல்லிட்டு இருக்கேன். நானும் சுரூப சுகத்துல இருக்கேன், அவங்க சூழல் சுகத்தை வந்து டம்மி பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தது, அப்படி இருந்தது, அது இருந்தது, என்னது சூழல் தானே அது, அந்த சூழல் அப்படியாகும் இப்படியாகும் என்ற சூழல் சுகத்தை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது சுரூப சுகத்தில் இருக்கும் நீ எப்படி ஏங்குவ? அதுக்கு போய் ஏன் பொறாமப்படுவ? ஏன்னா அது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லைனாலும் ஒண்ணுதான். அது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் என்கிட்ட பொங்கிட்டு இருக்குடா என்ற ஒரு முழுமையான முடிவில் இருக்கும் உனக்கு அது ஒரு மேட்டராகவே தெரியாது என்று புரிகிறதா என்பதுதான் என்னுடைய முதல் கேள்வி. ஏன்னா பேசிக்கா மனமா சூழலையே நமக்கு புரிஞ்சிருச்சு, சூழல் ஒரு டம்மி, அது ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி இருக்கும்போது பிரச்சனையே இல்லை. அடுத்து என்ன, ஆலிஸ் டேஸ்ன்னு சொல்லியிருக்கோம். அமைதியாக ஒரே இடத்தில் அமர்ந்திருப்பதும் ஒரு சுவைதான், அங்கும் இங்கும் அலைவதும் ஒரு சுவைதான். அவர்கள் வேறொரு சுவையை சுவைத்து வந்திருக்கிறார்கள், நான் வேற ஒரு சுவையை சுவைத்துக் கொண்டிருக்கின்றேன், அவ்வளவுதானே டிஃபரன்ஸ். இங்கே சுவையில் மாற்றம் இருந்தாலும் சுகத்தில் ஏது மாற்றம்? எனது சுகத்தில் எந்த மாற்றம் இல்லை. ஒன்று சுவைகளில் அப்கோர்ஸ் நீங்க வேற ஒரு சுவையை அனுபவிச்சுட்டு வந்திருக்கீங்க, நான் ஒரு வேற வேற சுவையில இருந்துட்டு இருக்கேன். எப்போது எந்த சுவை வந்தாலும் என் சுகத்திற்கு எந்த பங்கமும் வரப்போவதில்லையே என்ற ஒரு பூரிப்பில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இது ஒரு மேட்டராகவே தெரியாது என்று சொல்றேன். லா ஆஃப் கர்மா நாலேஜஸ்லாம் வந்து இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் டம்மி ஆயிடுது இல்லை. சரி, எனக்கு கொடுப்பினை இல்லை போல, எனக்கு வந்து எனக்கு இறைவன் வந்து எனக்கு அந்த இடத்துல கொடுக்கல. ஸோ இதெல்லாம் வந்து லா ஆஃப் கர்மா பேசிஸ்ல வருது. பட் I feel that இதெல்லாம் கொஞ்சம் லோ லெவல் நாலேஜ் தான். ஏன்னா மனசை தேத்திக்கிறதுக்கு அதுவும் உதவும் என்று நீங்கள் சொல்வதை நான் ஒப்புக்கொண்டாலும் கூட நான் பேரானந்தத்தில் திளைத்துக் கொண்டிருக்க வேண்டும். That is the very key factor. அப்போது இம்மாதிரியான விஷயங்கள் விஷயங்களாகவே தெரியாமல் போக வேண்டும். அது தெரிஞ்சு அதுக்கப்புறம் தேத்திக்கிறதுக்காக ஒரு நாலேஜை கொண்டு வர்றதை விட நானே ஆத்மஸ்வரூபம் ஆனந்த ஸ்வரூபம் என்று சச்சிதானந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவனுக்கு இந்த பிரச்சனை வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியா? அப்ப சச்சிதானந்தத்துல இருக்கின்ற கொஞ்சம் இன்னும் ஹையர் நாலேஜ் போகணும். சச்சிதானந்த ஸ்வரூபத்துல இருக்கிறேன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என் சொரூப சுகத்துல இருக்கேன், எல்லாவற்றையும் மாயையாக சாட்சியாக கண்டு ரசித்த வண்ணம் இருக்கின்றேன். இங்கே இந்த ஸ்ரீ அப்படிங்கிறது 10ஓட 11 இருக்கு. என்னாச்சு திடீர்னு? கேக்குதாமா எல்லாருக்கும்? ஹலோ, கேக்குதா?
கேக்குது.
நல்லா
நல்லா கேக்குது.
Okay okay. So என்னுடைய சொரூபத்தில் சுகத்தில் இருக்கின்ற நான் பிரம்மத்தில் பரபிரம்மம் என்று உணர்ந்து விட்ட நான், நான் சொல்லுங்க உடம்பு சொல்லல, ஏன்னா பரபிரம்மத்துக்கு ஒரு உருவமே கிடையாது. சரியா? அப்போ இவைகள் எல்லாம் வெறும் மாய தோற்றங்களாக மட்டுமே காட்சி அளிக்கும். யாருக்கு? பரபிரம்மத்தில் இருப்பவனுக்கு இந்த உலகம் வெறும் மாய தோற்றம். இந்த மாய தோற்றத்தை இவன் சாட்சியாக கண்டு ரசித்துக் கொண்டிருப்பார். இந்த பாடி 10ஓட 11 அங்க ஒரு காட்சியாக தெரியும். அங்கே அத்தனை கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஏற்றங்கள், தாழ்வுகள், சுகம், துக்கம் அத்தனையும் ஒன்றடி ஒன்றடியாக வெறும் மாயை என்று தெளிவான புரிதலோடு. மாயையா இருந்தாங்க எல்லாத்தையுமே ரசிக்க முடியும், உண்மைன்னா ஒன்றையும் ரசிக்க முடியாது. மாயை என்ற தெளிவான புரிதலோடு அத்தனையும் ஒரு சாட்சியாக கண்டு ரசிக்கும் அற்புத வல்லமை பெற்றிருக்கின்ற அந்த பரபிரம்மத்தில் இருப்பவனிடம் போய் நாங்க அப்படி பண்ணோம் தெரியுமா, இப்படி பண்ணோம் தெரியுமான்ற என்று கேட்டால் அவனுக்கு என்ன தோண போகுது? ஒன்றுமே தோணாது. அவர்கள் இந்த பாடியை பார்த்து அவங்க பேசிட்டு இருக்காங்கன்னு அதையும் ரசிச்சுட்டு இருப்பான். இந்த பாடி அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக் ரெஸ்பான்ஸ் நான் சொல்லியிருக்கேன். இந்த பாடி ரியாக்ஷன்ஸ் அண்ட் ரெஸ்பான்சஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். உள்ளிருக்கின்ற ஈஸ்வர சைதன்யத்தின் துணை கொண்டிருக்கும் அப்படின்னு எல்லாம் நம்ம பேசியிருக்கோம். இதையும் ஆனந்தமாக ரசித்துக் கொண்டிருப்பார். ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த அளவிற்கு நாம் ஞானத்தை கற்றுக்கொள்வதோடு அதை அனுபவித்துக் கொண்டும் இருந்தோம் என்றால் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒரு விஷயமாகவே தெரியாது என்று புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அபார்ட் ஃப்ரம் that சிம்பிளா கொஞ்சம் லோ லெவல்ல இருந்து பேசுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரையும் ஃப்ரெண்ட்ஸா பார்த்தா கூட முடியுங்க. இன்னைக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸா கூட பாக்குறது இல்ல. ஃப்ரெண்ட்ஸ் வந்து போய் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொன்னோம். ஃப்ரெண்டுன்னா யாரு? நீ வேற அவன் வேற இல்லைன்னு அர்த்தம். ஒன்னஸ் ஃபீல் தானே ஃப்ரெண்ட்ஷிப்புக்கும் அர்த்தம், டெபினிஷன். அப்போ ஆட்டோமேட்டிக்காவே நீங்க சொன்னது பூரிப்பு வரும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் எப்படி எங்கடா என்ன பண்ணீங்க, எப்படி எப்படி என்ஜாய் பண்ணீங்க என்று அவரிடம் கேட்க தோணும். அவர்கள் சொல்ல சொல்ல இவனே அவர்கள் கூட இருந்து அனுபவித்த மொத்த திருப்தியும் இவனுக்கு வந்துவிடும். ஏன்னா அவன் வேற வேற நினைக்கும் போதுதான் பொறாம மண்ணாங்கட்டி இந்த கஷ்டங்கள்லாம் வருது. நீ அதோட ஒன்னஸ் ஃபீல்ல மிங்கிள் ஆயிட்ட அப்படின்றப்போ, ரியல் ஃப்ரெண்டா நினைச்சிட்ட அப்படிங்கிறப்போ அவன் சுகம் உன் சுகமாக மாறிவிடுகின்றது அல்லவா? இப்போ சொல்லும் போதே நீ புரிச்சு விடமாயாட்டாயா? ஸோ தேர்ஃபோர் அட்லீஸ்ட் ஒரு மியர் ஃப்ரெண்ட்ஷிப் வித்வுட் ஈகோ. அந்த ஈகோங்கிறதாங்க இங்க எனிமி. இந்த ஈகோ இல்லாத வரைக்கும் இது மேட்டராவே இருக்காது. நீ போகலைன்னாலும் போயிட்டு வந்தவர்கள் அனுபவித்த சுகத்தை விட அதிகமாக அனுபவித்து விடுவாய். அவர் சொல்றதை கேட்கும் போதே அவ்வளவு அனுபவிச்சிடலாம். இதெல்லாம் நீங்க சொல்லிட்டீங்க. சோ இந்த இதுக்கும் குறைஞ்சபட்சம் கொஞ்சம் ஈகோ இல்லாம அவர்களை நண்பர்களாக பார்க்கும் குணம் ஒன்று நமக்கு இருந்திருக்குமே ஆனால் ரொம்ப ஈஸியா இதை ரொம்ப ஈஸியா டேக்கிள் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதை விட அதிகமா நம்ம எவ்வளவு நாலேஜஸ் இருக்கு அப்படின்னப்போ இந்த கேள்வி ஞானம் இல்லாதவனுக்கும் அகங்காரம் உள்ளவனுக்கும் மட்டுமே துன்பத்தை கொடுக்கும். மற்றபடி அகங்காரம் சற்று குறைவாக இருந்தாலும் ஞானத்தில் தெளிவு இருந்தாலும் அவர்களுக்கு இது ஒரு பொருட்டே அல்ல என்பது எனது பதில்.